ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த போது கூட என் மேலும் நீ வருத்தப்பட்டிருக்கிறாய், கோபப்பட்டிருக்கிறாய். ஆனால் ஒரு நாள் கூட உன் சிந்தனையில் என்னை நினைப்பதையோ என்னை வணங்குவதையோ நீ நிறுத்தவில்லை என்பதை அறிந்ததால்தான், உன் பக்தியை கண்டு மனம் குளிர்ந்து பெருமகிழ்ச்சி அடைந்ததால்தான் உனக்கான நல்ல செய்தியை உன்னிடம் சொல்ல ஓடி வந்துள்ளேன் என் செல்லமே. இப்பொழுது நான் சொல்வதை மட்டும் முழுமையாக கேட்டு நம்பிக்கை வைத்து காத்திருந்தால் நாளையே நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை உன் செவி குளிர கேட்டு நீ சந்தோஷப்படுவாய். இப்பொழுது உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்திரு. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் நான் தானே வந்து கொண்டிருக்கிறேன். நீ எதிர்பார்த்த விஷயத்தில் எந்த தடங்களும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக நான் முடித்து கொடுப்பேன். நல்லவர்கள் ஒருபொழுதும் தோற்பதில்லை என் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டதற்கெல்லாம் பலனாகத்தான் இப்பொழுது உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. என்னை நம்புபவர்களை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். இதோ உனக்கான நற்பலன் இப்பொழுதே வந்து சேரப்போகிறது. உனக்கு பாதுகாப்பு கவசமாய் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் மனதை மட்டும் தளர விடாதே. எப்பொழுதும் எது வேண்டுமானாலும் நடக்கும். கண்டிப்பாகவும் நடக்கும். நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கும். உன் நம்பிக்கையை நான் ஒருபொழுதும் வீண் போக விட மாட்டேன். என்னுடைய தீவிர பக்தருடைய நம்பிக்கையையும் என் பிள்ளைகளின் எதிர்பார்ப்பையும் நான் ஒருபொழுதும் நிராசையாக விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. உன் மனதை யார் காயப்படுத்தினாலும் உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் நீ கவலைப்படாதே. உனக்காக நான் இருக்கையில் நீ ஏன் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்பட்டு உளற வேண்டும்? உன்னை பாதுகாக்க நான் இருக்கிறேன். நீ படும் அத்தனை போராட்டங்களிலிருந்தும் உன்னை நான் விடுவிக்கிறேன். யாராலும் உன்னை வெல்ல முடியாது என் செல்லமே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எல்லாம் ஒரு நாள் மாறத்தான் போகிறது. நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ளக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை என் செல்லமே. நாளை நாளை விடியலிலே ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் வந்து சேரப்போகிறது. நாம் நினைத்தது நடக்குமோ நடக்காதோ எனதானே குழம்பிக் கொண்டே இருந்தாய். கண்டிப்பாக நடக்கும். அதை நான் தான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இப்பொழுது நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது.
இது எல்லாமே உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரத்தான் செய்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டு பொறுமையாக காத்திரு. மனம் மனம் தளராது உன் கடமைகளை செய் என் செல்லமே. ஆயிரம் எதிரிகள் உன்னை வந்து சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரே ஒரு முறை குரு அப்பா குரு பகவானே என்று அழைத்தால் போதும். வாழ்வில் நீ சிந்தும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு என் செல்லமே. உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை இன்பம் பொங்கும் வாழ்வாக நான் மாற்றி காட்டுகிறேன். இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகான நாட்களாகத்தான் இருக்கப் போகிறது. நீ செய்யும் வேலையில் எத்தனை தொல்லைகள் வந்தாலும் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் உன் கடின உழைப்பு நிச்சயம் பலன் தரும். உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் கிடைக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. யார் ஒருவர் என்னையே அடைக்கலமாக நினைத்து வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்களின் பாரத்தை சுமக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன். என்னை எந்த உருவத்தில் என் பிள்ளைகள் பார்க்க விரும்பினாலும் அதே உருவத்தில் அவர்களுக்கு காட்சி தருவேன். இதுதானா வாழ்க்கை என்று புரிந்து கொள்ளாமல் தானே கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்றால் எவ்வளவு ஆனந்தம் நிறைந்தது, எவ்வளவு சந்தோஷம் என்பதை உன்னை உணரச் செய்யத்தான் போகிறேன். அதற்கான மாற்றங்களையும் உன் வாழ்வில் உண்டாக்கி உனக்கு சந்தோஷங்களை அள்ளித்தரப் போகிறேன் என் செல்லமே. இப்பொழுது எல்லாம் உனக்கு அதிகமாக அடிக்கடி கோபம் வருகிறது. உன்னுடைய கோபம்தான் மிக பெரிய எதிரி என்பதை இன்னும் நீ உணரவில்லையா? உனக்கு கோபம் வரும்பொழுது எல்லாம் அப்பா குரு பகவானே என்று என்னுடைய மந்திரத்தை சொன்னால் போதும். அத்தனையையும் உனக்காக நான் சரி செய்து உன் வாழ்வில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து விடுவேன். உன் மனதில் இருக்கும் கோபத்தை குறைத்து மிக சிறந்த சிறப்பான சிந்தனையை கொடுத்து விடுவேன் என் செல்லமே. நான் இருக்கும் இடத்தில் எல்லாமே சுபமாகவும் மங்களகரமாகவும் நடக்கும். உன் கடந்த காலத்தை பற்றியோ தற்போது உள்ள நிலைமையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் நிச்சயம் மாற்றுவேன். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத வளமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ கடந்து வந்த நீ கடந்து வந்த இப்பொழுது கடந்து கொண்டிருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் உனக்கு முன்னேற்றத்தை தருவதற்காகவும் கொடுத்தேன் என்பதை உணர்ந்து கொள். உனது கஷ்டமான நேரத்தில் உனக்கு வந்து உதவியும் செய்யவில்லை, உன் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. உன்னை சூழ்ந்திருக்கும் பல மனிதர்களின் உண்மை முகத்தை காட்டுவதற்காகவே இப்பொழுது நீ கஷ்டப்பட்டாய். ஆனால் இனி நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் உணர்ந்து யார் எப்படி என்று தெரிந்து கொண்டு விட்டாய்தானே? இனி எல்லாம் வெற்றியில் முடியும்படி வாழ்க்கையை பற்றி உன் கனவு நினைவாகும்படி நான் செய்து காட்டுகிறேன். உனக்கான மங்களகரமான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. மகிழ்ச்சியான காலத்தில் நீ வாழப்போகிறாய். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை உனக்கு சாதகமாக நான் வெற்றிகரமாக முடித்து தருவேன். நீ நீ யோசித்து வைத்த திட்டங்களை எல்லாம் செய்து முடித்து வெற்றி என்ற சொல்லை எதிர்நோக்கப் போகிறாய் என் செல்லமே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ பயப்படாதே. நிச்சயம் நீ நினைத்த விஷயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். நீ அன்பு செலுத்திய ஒருவருக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் மதிக்காமல் நடந்து கொள்கிறார்களே என மனபாரத்துடன் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் அன்பான உறவுக்கு தானே கஷ்டப்பட்டாய், விட்டு விடு. நீ செய்தது எதுவும் தவறில்லை. போகட்டும் விடு, பார்த்து கொள்ளலாம் என்று இப்போதைக்கு கொஞ்சம் விட்டு பிடி. பலனை எதிர்பார்க்காதே என் செல்லமே. எல்லாம் அறிந்தவர் உன்னுடைய குரு பகவான் நான். என்னிடம் மட்டும் உன் எதிர்பார்ப்புகள் இருக்கட்டும். நிச்சயம் உனக்கான பலன்களையும் நான் கொடுப்பேன். உனக்கு தேவையானதையும் நான் செய்து தருவேன். குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்பா. ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை வருகிறது. வாக்குவாதமாகவே இருக்கிறது. என் குடும்பத்தில் உள்ளவர்களே என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் புலம்புவதைக் கண்ட நான் அதற்கான முடிவையும் தரப்போகிறேன் என் செல்லமே. உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்களும் பிரச்சனைகளும் எல்லாமே தீர்ந்து போய் விரைவில் நல்லது நடக்கும்படி நான் அருள் செய்கிறேன். எப்பொழுது உன்னை எங்கே எந்த நிலையில் உயர்த்த வேண்டும் என்று எல்லாம் அறிந்த நான் அதை உனக்கும் கொடுத்தருள்வேன். அனைத்தையும் பெறுவதற்கு உனக்கு மனப்பக்குவம் தேவையல்லவா? அதற்காகத்தான் இத்தனை சோதனைகளையும் அனுபவித்தாய். இப்பொழுது உன் வாழ்வின் அர்த்தத்தை உணர்ந்து கொண்டு துணிச்சலோடு செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என்று நினைக்க மட்டும் மறவாதே. தைரியத்தை வளர்த்து கொள் என் தங்கமே. எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டால் எப்படியும் வாழ்ந்துவிடலாம் என்ற நம்பிக்கை வந்துவிடும். உனக்கு பின்னாலும் உனக்கு முன்னாலும் நான் தான் உன்னுடன் வருகின்றேன் என்று நம்பிக்கையோடு வாழப்பார். எல்லாமே உனக்கு சுபமாக முடியும். நீ நினைத்த வெற்றியை அடைவாய். அதை பற்றிய நல்ல செய்தியும் நாளை உன்னிடம் வந்து சேரும். உனக்காகத்தான் நான் எல்லாவற்றையும் செய்து கொண்டும் எல்லா ரூபத்திலும் சென்று உன்னுடைய விஷயங்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீயோ நம்பிக்கை இல்லாமல் என்னிடம் மீண்டும் மீண்டும் வந்து நடக்குமா கிடைக்குமா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. நடக்கவிருக்கும் எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் நடந்து முடியும். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.